அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி வந்துங்க அறுபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கார்னர் பூமியாக வந்துடுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. Sri Siva real estate first time நம்மளுக்கு சேனலுக்கு வர மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. நல்ல கார்னர் பூமியாக வந்துடுங்க. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு சென்ட்டுக்கே கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி ரோடு பேஸ் வருங்க. பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. நல்லா சேஃப்டி வைஸ் அருமையாக இருக்கிற பூமிங்க. பாருங்க, சுற்றியுமே சாலையாக நல்ல போக்குவரத்து மிகுந்த பகுதியில் இருக்குதுங்க. நல்ல பாதுகாப்பான இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ தோப்பு பண்ணுறதுக்கோ அருமையான பூமிங்க. மெயின் ரோடு பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. நல்லா அனைத்து வகையான பயன்பாட்டுக்கு நல்லா ஏற்ற பூமிங்க. இந்த பூமி பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிடுவாங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் அறுபத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.